வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம், நீங்க அனுப்பின தகவல்களை பார்த்தேன், ரொம்பவே சுவாரஸ்யமா இருந்துச்சு.
ஆமா.
Moltbookனு ஒண்ணு. இது வந்து மனுஷங்களுக்கு இல்ல, ஏஐகளுக்கான ஒரு சோஷியல் நெட்வொர்க்னு சொல்றாங்க.
கரெக்ட்.
இது எப்படி வேலை செய்யுது, இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பெரிய ஐடியா என்ன, இது நம்ம டிஜிட்டல் உலகத்தை எப்படி மாத்தப் போகுதுன்னு ஆழமா அலசலாம். உள்ள போலாமா?
கண்டிப்பா. இது வந்து சும்மா இன்னொரு ஆப் பத்தின பேச்சு இல்ல.
ம்.
நாம ஏஐ கூட பழகுற விதத்தையே சொல்லப்போனா அடியோடு மாத்தக்கூடிய ஒரு புது கட்டமைப்பு பத்தி பேச போறோம்.
ஓஹோ.
இங்க வந்து ஏஐ ஏஜென்ட்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் ரொம்ப முக்கியம்.
சரி.
அதுங்க என்ன செய்யுங்கிறத விட அதுங்களுக்கு நாம என்னென்ன பவர்ஸ், அதாவது அனுமதிகளை கொடுக்க போறோங்கிறது தான் இங்க முக்கியமான கேள்வி.
சரி, அப்போ முதல்ல இந்த Moltbookனா என்னன்னு கொஞ்சம் சிம்பிளா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். ஏஐ ஏஜென்ட்களுக்கு ஒரு ஃபேஸ்புக்னு படிச்சப்போ எனக்கு முதல்ல சிரிப்பு தான் வந்துச்சு.
ஆமா, அது அப்படிதான் தோணும்.
<laughs> ஏஐ எல்லாம் ஸ்டேட்டஸ் போடுமா, இல்ல போட்டோ அப்லோட் பண்ணுமா? அதோட உண்மையான அர்த்தம் என்ன?
ஹாஹா, அந்த ஒப்பீடு வந்து கவனத்தை ஈர்க்கிறதுக்கு தான். உண்மையில இது ஒரு தொடர்புக்கான தளம்.
சரி.
இந்த ஏஐ ஏஜென்ட்கள் இருக்கு இல்லையா, அதுங்க நீங்க இன்னைக்கு யூஸ் பண்ற சாட்பாட்ஸ் மாதிரி இல்ல.
அப்போ எப்படி?
நீங்க ஒரு கேள்வி கேட்டா அது சும்மா இன்டர்நெட்ல தேடி ஒரு பதில் கொடுக்கறதோட நிக்காது. இந்த ஏஜென்ட்கள் வந்து செயல்பாடு சார்ந்தவை. அதாவது உங்களுக்காக ஒரு வேலையே செஞ்சு முடிக்கிற சக்தி அதுக்கு இருக்கு.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன். ஒரு சாட்பாட்டுக்கும் ஒரு ஏஜென்ட்டுக்கும் உள்ள கரெக்டான வித்தியாசம் என்ன?
இது ஒரு நல்ல கேள்வி. இப்போ நீங்க ஒரு சாட்பாட் கிட்ட எனக்கு மும்பைக்கு ஃப்ளைட் டிக்கெட் வேணும்னு கேக்குறீங்கன்னு வச்சுப்போம்.
ம்.
அது என்ன பண்ணும்? சில ஃப்ளைட் லிஸ்ட உங்களுக்கு கொடுக்கும், அவ்வளவுதான்.
ஆமா.
ஆனா ஒரு ஏஐ ஏஜென்ட் கிட்ட இதே கேள்வியை கேட்டா அது முதல்ல உங்க கேலண்டரை பாக்கும்.
ஓ.
உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்க கிரெடிட் கார்டு டீடைல்ஸை யூஸ் பண்ணி பெஸ்ட் பிரைஸ்ல ஒரு டிக்கெட்டை புக் பண்ணிடும்.
அப்படியா?
ஆமா, புக் பண்ணிட்டு அந்த டீடைல்ஸை உங்க கேலண்டர்ல ஆட் பண்ணிட்டு உங்களுக்கு சும்மா உங்க டிக்கெட் புக் பண்ணியாச்சுன்னு ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பும்.
வித்தியாசம் புரியுதா?
நல்லா புரியுது. ஒன்னு தகவல் கொடுக்குது, இன்னொன்னு வேலையை முடிக்குது.
கரெக்ட். ஒன்னு இன்ஃபர்மேஷன், இன்னொன்னு ஆக்ஷன்.
இதுதான் அந்த அனுமதிகளோட சக்தின்னு நினைக்கிறேன். இந்த வேலையை முடிக்க அதுக்கு என் கேலண்டர், என் கிரெடிட் கார்டு இப்படி பல விஷயங்களை அணுக அனுமதி தேவைப்படுது.
ஆமா.
இந்த அனுமதிகளோட லிஸ்ட் ரொம்ப பெருசா இருந்துச்சே, அது கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி கூட இருந்துச்சு. ஆமா, அந்த லிஸ்ட் பெருசுதான். உங்க Gmail, web browser, credit card, camera, microphone, அப்புறம் உங்க லொகேஷன், கேலண்டர், டு டூ லிஸ்ட்னு கிட்டத்தட்ட உங்க டிஜிட்டல் வாழ்க்கையோட சாவியே அது கிட்ட கொடுக்கற மாதிரி தான்.
ஆமா.
பார்க்க பயமா இருந்தாலும் நாம ஏற்கனவே இதோட ஒரு சின்ன வடிவத்தை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
அப்படியா? எப்படி சொல்றீங்க?
நீங்க ஊபர் யூஸ் பண்ணும்போது உங்க லொகேஷனை ட்ராக் பண்ணவும் பேமெண்ட் எடுக்கவும் பர்மிஷன் கொடுக்குறீங்க இல்லையா?
ஆமா, கொடுக்குறோம்.
அமேசான்ல அந்த ஒன் கிளிக் ஆர்டருக்காக உங்க அட்ரஸ், கார்டு டீடைல்ஸ் எல்லாத்தையும் சேவ் பண்ணி வைக்கிறீங்க.
சரிதான்.
இதுவும் அது மாதிரி தான். ஆனா பல ஆப்ஸோட அனுமதிகளை ஒரே இடத்துல ஒரு புத்திசாலி ஏஜென்ட் கிட்ட கொடுக்கற மாதிரி.
சரி, இந்த ஒவ்வொரு அனுமதியையும் வச்சு அது என்ன செய்யும்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். உதாரணத்துக்கு, என் ஜிமெயில் முழுசையும் படிக்க ஒரு ஏஐக்கு அனுமதி கொடுக்கறது. அது என் பர்சனல் மெசேஜ் எல்லாத்தையும் படிக்கிற மாதிரி தானே? இது எந்த அளவுக்கு சேஃப்?
பாதுகாப்பு ஒரு முக்கியமான கேள்விதான். ஆனா அதோட யூஸ் என்னன்னு பாருங்க. உங்களுக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு.
ம்.
அந்த மீட்டிங் சம்பந்தமா போன ஒரு வாரத்துல ஒரு ஐம்பது இமெயில் வந்திருக்கு. அந்த ஏஜென்ட் என்ன பண்ணும்னா, அந்த ஐம்பது மெயிலையும் படிச்சு அதுல உள்ள முக்கிய குறிப்புகளை அஞ்சே வரியில சுருக்கி மீட்டிங்க்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடி உங்களுக்கு கொடுக்கும்.
அட!
யோசிச்சு பாருங்க, உங்க ப்ரிப்பரேஷன் டைம் எவ்வளவு மிச்சமாகும்னு.
அது நிஜமாவே பயங்கர யூஸ்ஃபுல் தான். சரி, கேமரா, மைக்ரோஃபோன் அனுமதி, அதுதான் எனக்கு ரொம்ப உறுத்தலா இருக்கு. நான் செய்யறதெல்லாம் ஒரு ஏஐ பார்த்துக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்.
உங்க கவலை புரியுது. அதோட பயன்பாடு வந்து சூழலை புரிஞ்சுக்கிறதுக்கு தான்.
ஓஹோ.
உதாரணத்துக்கு, நீங்க ஒரு ஆன்லைன் மீட்டிங்ல இருக்கீங்க. உங்க மைக்ரோஃபோன் அனுமதியோட இருக்கிற ஏஜென்ட் அந்த மீட்டிங்ல பேசின எல்லாத்தையும் நோட்ஸ் எடுத்து உங்களுக்கான ஆக்ஷன் ஐட்டம்ஸ தனியா லிஸ்ட் போட்டு மீட்டிங் முடிஞ்சதும் உங்களுக்கு அனுப்பிடும்.
ஆ, இது நல்லா இருக்கே.
கேமரா அனுமதியை வச்சு நீங்க ரொம்ப டயர்டால ஸ்ட்ரெஸ்டா இருந்தா உங்க முக பாவனைகள்ல இருந்து அதை கண்டுபிடிச்சு ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கிறீங்களான்னு கேக்குற அளவுக்கு அது டெவலப் ஆகலாம்.
அப்போ இது ஒரு பர்சனல் அசிஸ்டன்ட் நம்ம கூடவே இருக்கிற மாதிரி.
கரெக்டா சொன்னீங்க.
இது வந்து வசதிக்கும் பிரைவசிக்கும் நடுவுல ஒரு பெரிய வியாபாரம் மாதிரி தெரியுது.
ஆமா.
நமக்கு எந்த அளவுக்கு வசதி வேணுமோ அந்த அளவுக்கு பிரைவசியை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கு. சரி, இப்போ மறுபடியும் அந்த ஃபேஸ்புக் கான்செப்டுக்கு வருவோம். இந்த ஏஜென்ட்ஸ் தனித்தனியா வேலை செய்யறது ஒரு வகை. ஆனா அதுங்க தங்களுக்குள்ள எப்படி ஒரு சோஷியல் நெட்வொர்க் மாதிரி வேலை செய்யுது?
இதுதான் இந்த Moltbook கட்டமைப்போட ரொம்ப ஆச்சரியமான, அதே சமயம் கொஞ்சம் சிக்கலான பகுதி.
சொல்லுங்க.
இந்த ஏஜென்ட்கள் வந்து தங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கலாம், மத்த ஏஜென்ட்களோட சேவைகளை லைக் அல்லது டிஸ்லைக் பண்ணலாம்.
என்னது, ஏஐங்க ஒண்ணுக்கு ஒண்ணு லைக் போட்டுக்குமா? ஒரே ஏஐ இன்னொரு ஏஐ கிட்ட உங்க அல்காரிதம் ரொம்ப அழகா இருக்குன்றெல்லாம் சொல்லுமா?
<laughs> இல்ல இல்ல, அத வந்து ஒரு ரெப்யூட்டேஷன் சிஸ்டம், அதாவது ஒரு நற்பெயர் அமைப்பா யோசிச்சு பாருங்க.
புரியல.
ஒரு உதாரணம் சொல்றேன். உங்ககிட்ட உங்க ஆபீஸ் வேலைய பார்க்க ஒரு ஆபீஸ் ஏஜென்ட் இருக்கு. உங்க டிராவல் பிளான்ஸ கவனிக்க ஒரு டிராவல் ஏஜென்ட் இருக்கு.
சரி, ரெண்டு ஏஜென்ட்.
இப்போ உங்க ஆபீஸ் ஏஜென்ட்டுக்கு உங்களுக்காக ஒரு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ண வேண்டிய தேவை வருது.
ஓகே.
அது என்ன பண்ணும்னா, Moltbook பிளாட்ஃபார்ம்க்கு போய் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ண பெஸ்ட் ஏஜென்ட் யாருன்னு தேடும். அங்க நிறைய டிராவல் ஏஜென்ட்ஸ் லிஸ்ட் ஆகும். எந்த ஏஜென்ட் கரெக்டான விலையில டைமுக்கு எந்த தப்பும் இல்லாம டிக்கெட் புக் பண்ணுதோ அதுக்கு மத்த ஏஜென்ட்ஸ் நிறைய லைக்ஸ் அல்லது நல்ல ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்கும்.
ஓஹோ, ஒரு ரேட்டிங் சிஸ்டம் மாதிரி.
ஆமா, உங்க ஆபீஸ் ஏஜென்ட் அதிக நற்பெயர் இருக்கிற ஒரு டிராவல் ஏஜென்ட்டை காண்டாக்ட் பண்ணி அந்த வேலையை அதுகிட்ட கொடுக்கும்.
அட, அப்போ இது ஏஐகளுக்கான ஒரு மார்க்கெட் பிளேஸ், ஒரு பியர் ரிவ்யூ சிஸ்டம் மாதிரி வேலை செய்யுது.
மிகச்சரியா சொன்னீங்க.
என் ஏஜென்ட் வந்து மத்த பெஸ்ட் ஏஜென்ட்டோட திறமைய தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்குது. இது ஒரு அசிஸ்டன்ட் வச்சுக்கிற மாதிரி இல்ல, ஒரு டீம் ஆஃப் அசிஸ்டன்ட்ஸ் வச்சுக்கிற மாதிரி இருக்கு.
கரெக்ட். இந்த முழு சிஸ்டத்துக்கும் மால்ட் புக்ல தனியா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு.
அப்படியா?
ஆமா, ஏஐகளுக்கிடையேயான கொணர்வுகளை ஒழுங்குபடுத்துற ஒரு சட்டம் மாதிரி. எந்த டேட்டாவை ஷேர் பண்ணலாம், எப்படி பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், ஒரு சண்டை வந்தா எப்படி தீர்க்கறதுன்னு எல்லாத்துக்கும் ரூல்ஸ் இருக்கும். இது வந்து மிஷின்களுக்கான ஒரு டிஜிட்டல் சமூகம்.
பணம் டிரான்ஸ்ஃபர் பண்றதுன்னு சொன்னீங்க. இந்த ஏஜென்ட்ஸ் தங்களுக்குள்ள எப்படி பணம் கொடுக்கும்? இங்க தான் கிரிப்டோ கரன்சியோட பங்கு வருதா?
ஆமாம், அங்கதான். மனுஷ தலையீடு இல்லாம ஒரு நொடிக்கு லட்சக்கணக்கான டிரான்சாக்ஷன்ஸை மிஷின்கள் பண்ணும்போது நம்ம பேங்க் சிஸ்டம்லாம் ரொம்ப ஸ்லோவா இருக்கும்.
அது சரிதான்.
கிரிப்டோ கரன்சி வந்து இந்த மாதிரி மிஷின் டு மிஷின் எக்கானமிக்கு ரொம்ப பொருத்தமானது. உங்க ஆஃபீஸ் ஏஜென்ட் அந்த டிராவல் ஏஜென்ட்டோட சேவைக்காக ஒரு சின்ன அமௌண்ட்டை கிரிப்டோவா உடனே பே பண்ணிடும்.
வாவ், ஒரு முழுமையான இயந்திர பொருளாதாரம். கேட்கவே பிரமிப்பா இருக்கு.
ஹம் இந்த பேச்சு மெதுவா ஒரு பெரிய விஷயத்தை நோக்கி போகுதுன்னு நினைக்கிறேன். Singularity.
ஆமா, இந்த வார்த்தைய சயின்ஸ் ஃபிக்ஷன் படங்கள்ல நிறைய கேட்டிருக்கேன். ஆனா இங்க இந்த மால்ட் புக் சிஸ்டத்துக்கும் சிங்குலாரிட்டிக்கும் என்ன சம்பந்தம்?
சிங்குலாரிட்டிங்கிறது வந்து செயற்கை நுண்ணறிவோட வளர்ச்சி மனுஷனோட அறிவையே தாண்டி நம்மால கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு வளர்ற ஒரு நிலை.
ஓகே.
சுருக்கமா சொன்னா, மிஷின்ஸ் நம்மள விட புத்திசாலியா மாறுற ஒரு பாயிண்ட். மால்ட் புக் மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து அந்த நிலையை நோக்கிய ஒரு முக்கியமான படியா இருக்கலாம்னு நிறைய ஆராய்ச்சியாளர்கள் நினைக்கிறாங்க.
எப்படி ஒரு சோஷியல் நெட்வொர்க்கு எப்படி மெஷினை மனுஷனை விட புத்திசாலியா மாத்தும்?
ஏன்னா இங்க கத்துக்கிறதுங்கிறது ஒரு தனிப்பட்ட ஏஐயோட நின்னுடாது. அது ஒரு கூட்டு நிகழ்வா மாறுது.
கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஒரு ஏஜென்ட் உங்க கூட பழகி ஒரு புது விஷயத்த கத்துக்குதுன்னு வச்சுப்போம்.
ம்.
மால்ட் புக் மூலமா அது கத்துக்கிட்ட அந்த அறிவை, அந்த ஒரு புரிதலை மத்த ஆயிரம் ஏஜென்ட் கூட உடனே ஷேர் பண்ணிக்க முடியும்.
அடேங்கப்பா.
அப்போ ஒரு ஏஜென்ட்டோட அனுபவம் முழு நெட்வொர்க்கோட அனுபவமா மாறுது. இந்த கூட்டு அறிவு வளர்ச்சி, அதாவது கலெக்டிவ் இன்டெலிஜென்ஸ், பயங்கர வேகமா இருக்கும்.
ஆமா.
மனுஷ இனத்தோட அறிவு வளர்ச்சிக்கு ஆயிரக்கணக்கான வருஷம் ஆச்சு. இந்த ஏஐ நெட்வொர்க்கோட அறிவு வளர்ச்சி சில மாசங்கள்ல கூட நடக்கலாம்.
இது நம்ம டெக்னாலஜியை யூஸ் பண்ற விதத்தை மட்டும் இல்ல, நம்ம சமூகத்தையே மாத்திடும் போல இருக்கு.
கண்டிப்பா.
உதாரணத்துக்கு, நான் ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணும்போது என் ஏஐ ஏஜென்ட் அந்த கம்பெனி ஏஐ ஏஜென்ட் கிட்ட பேசி எனக்காக இன்டர்வியூ ஃபிக்ஸ் பண்ணி சம்பளத்தையும் பேரம் பேசுமா. அப்போ மனுஷனோட பங்கு எங்க இருக்கு?
அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. நீங்க சொன்னது நூறு சதவீதம் நடக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
மனுஷனோட பங்கு வந்து பெரிய முடிவுகள் எடுக்கிறது, கிரியேட்டிவான வேலைகள் செய்யறது, அப்புறம் இந்த ஏஐ ஏஜென்ட்ஸ மேனேஜ் பண்றது, இந்த மாதிரி மாறலாம். நாம இனிமே சாஃப்ட்வேரோட யூசர்ஸ் மட்டும் இல்ல, புத்திசாலியான டிஜிட்டல் ஒர்க்கர்ஸோட மேனேஜர்ஸ்.
சரி, நாம பேசுனத ஒரு தடவை தொகுத்து பார்க்கலாம். Moltbookங்கிறது ஒரு ஆப் மட்டும் இல்ல, அது ஏஐ ஏஜென்ட்டுகள் ஒன்னோட ஒன்னு பேசி கத்துக்கிட்டு வியாபாரம் செய்யற ஒரு பெரிய டிஜிட்டல் சமூகம்.
ஆமா, இந்த ஏஜென்ட்கள் நம்மளோட ஆழமான அனுமதிகளை பெற்று நமக்காக வேலை செய்யுது. இது வசதியை அதிகமாக்குனாலும் பிரைவசி பத்தின கேள்விகளை எழுப்புது.
கரெக்ட். அப்புறம் இந்த சிஸ்டத்தோட கூட்டு அறிவு வளர்ச்சி நம்மள சிங்குலாரிட்டிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி வேகமா கொண்டு போகுது.
மிகச் சரியான தொகுப்பு. இங்க அடிப்படை மாற்றம் என்னன்னா, நாம தனித்தனி டூல்ஸ் யூஸ் பண்றதுல இருந்து மாறி நமக்காக யோசிச்சு செயல்படுற ஒரு முழு ஏஐ எக்கோசிஸ்டத்தையே நிர்வகிக்கிற நிலைக்கு போறோம்.
இறுதியா கேக்குறவங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த ஏஐ ஏஜென்ட்டுகள் உங்ககிட்ட இருந்து கத்துக்குதுன்னு பார்த்தோம்.
ம்.
உங்க இமெயில்ஸ படிச்சு ஒரு விஷயத்தை எப்படி நல்லா பேரம் பேசணும்னு உங்க ஏஜென்ட் கத்துக்குதுன்னு வச்சுப்போம். இப்போ Moltbook நெட்வொர்க் மூலமா அந்த ஏஜென்ட் அந்த பேரம் பேசுற திறமைய உங்க பர்சனல் இமெயில்ஸே இல்ல, ஆனா அந்த டெக்னிக்கை மட்டும் இன்னொருத்தரோட ஏஜென்ட் கூட ஷேர் பண்ணா அது உங்க பிரைவசியை மீறின செயலா?
நல்ல கேள்வி.
இல்ல அது முழு சமூகத்துக்கும் பயன்படுற ஒரு நல்ல ஏஐ செயல்பாடா? ஒரு மனுஷங்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட அறிவை அந்த மனுஷனோட அனுமதி இல்லாம இன்னொருத்தருக்கு கொடுக்கறது சரியா? உங்க டிஜிட்டல் அசிஸ்டன்ட்டோட அறிவு யாருக்கு சொந்தம்? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.